ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கான ஆப்ஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம தமிழ் Thalaivas டீம் கிட்ட இப்போ ரிட்டன்ஷன் போக ரெண்டு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் பாக்கி இருக்குது. இந்த அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஆஷு மாலிக்கையோ தேவாங்கியோ அர்ஜுன் தேஷ்வாலையோ எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா இந்த பிளேஸில் மினிமம் ஒரு ரெண்டு கோடியிலேருந்து ரெண்டே கால் கோடிக்கு மேலேயே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட காசு ரொம்பவே கம்மியாக இருக்குது, இந்த பிளேயர்ஸை எடுக்கவே முடியாது. அண்ட் அதே சமயம் டிஃபென்ஸ்லேயும் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சஞ்சய் அண்ட் தீபக் இந்த மாதிரியான பிளேயர்ஸும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த பிளேயர்ஸ்லாம் ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே ஒரு கோடிக்குள்ளே போனாங்கன்னா எப்படியும் அந்த ரெண்டு டீம்ஸும் எஃபிஎம் யூஸ் பண்ணிடுவாங்க. அதாவது பட்னா அண்ட் ஹரியானா. அவங்க எதிர்பார்த்த அமௌண்ட்டுக்கு மேலே ரொம்பவே அதிகமாக போனாங்கன்னா எஃபிஎம் யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் அதே சமயம் தமிழ் Thalaivas டீம் ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு கோடி வரைக்கும் ஒரு டிஃபெண்டருக்கு ஸ்பெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்வி இங்கே வருது. ஸோ மேக்ஸிமம் இவங்களும் எங்கள் சான்சஸ் கிடையாது. ஸோ இப்போ நம்ம எதிர்பார்த்த நிறையவே பிளேயர்ஸ் இப்போ லிஸ்ட்லேருந்து வெளியே போயாச்சு. இப்போ மீதி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் யார் யாரெல்லாம் தமிழ் Thalaivas டீமுக்கு பர்ஃபெக்டாக இருப்பாங்க? அதாவது இந்த ரெண்டு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சத்தை வச்சு தமிழ் Thalaivas டீம் நிறையவே இடத்த நிரப்ப வேண்டியது இருக்குது. ஸோ அதில் நம்ம டீமுக்கு யாரெல்லாம் பர்ஃபெக்டான சாய்ஸாக இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, நம்ம தமிழ் Thalaivas டீம் ஏன் அந்த ஆப்ஷனில் ஆஷு மாலிக்கியோ தேவாங்கியோ அர்ஜுன் தேஷ்வாலையோ எடுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழ் Thalaivas டீம் கிட்ட இப்போ இருக்கிறது வெறும் ரெண்டு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் தான். இந்த அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு நம்மளால் அந்த பிளேயர்ஸை எடுக்கவே முடியாது. ஏன்னா அவங்களாம் ரெண்டு கோடியிலேருந்து ரெண்டே கால் கோடிக்கு மேலேயே போவாங்க. ஸோ அப்படி நம்ம இவங்களுக்கு மட்டுமே ஒரு ரெண்டே கால் கோடியை கொடுத்தோன்னா மீதி நம்மக்கிட்ட இருக்கிறது வெறும் நாற்பது லட்சமோ முப்பது லட்சமோ தான் இருக்கும். இந்த அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு தமிழ் Thalaivas டீம் மினிமம் ஆப்ஷனில் ஒரு மூணு பிளேயர்ஸையாவது எடுத்தாகணும். ஸோ அப்போ நம்மக்கிட்ட இருக்கிறதே வெறும் நாற்பது லட்சம் தான் இருக்கும். ஸோ மூணு பிளேயர்ஸ் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா பி கேட்டகரி பிளேயர்ஸோட பேஸ் அமௌண்ட்டே இருபது லட்சம். ஸோ அப்படி இருக்கிறப்ப இவங்களை எடுத்துகிட்டு நம்மளால் ஸ்குவாடை நிரப்புறதே கஷ்டமாக இருக்கும். பட் தமிழ் Thalaivas டீமுக்கு ரைடிங்கில் மட்டும்தான் வீக்னஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. டிஃபென்ஸ்லேயும் அங்கே பெரிய ஓட்டம் இருக்குது. இன்னும் நம்மக்கிட்ட ப்ராப்பரான கவர் பிளேயர்ஸ் கிடையாது. கவர் பொசிஷனில் ஒரு பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு கண்டிப்பாக பேக்கப் பிளேயரோ இல்லை மெயின் பிளேயர்ஸையும் அந்த இடத்துல நம்ம எடுத்தாகணும். அண்ட் அதே சமயம் கார்னருக்குமே எங்கள் சுத்தமாக பேக்கப்பே கிடையாது. நிதேஷ்குமார் அண்ட் சாகராத்தி இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பேக்கப் கூட நம்ம டீமில் கிடையாது. ஹிமான்ஷு யாதவ் இருக்காரு, பட் அவர் ஒரு ப்ராப்பரான ஒரு ஆல்ரவுண்டர். அவரை ஒரு ப்ராப்பர் லெஃப்ட் கார்னர் டிஃபெண்டராக கன்சிடர் பண்ண முடியாது. அப்பப்போ உள்ள வந்து ப்ளே பண்ணி கொடுப்பாரு. மிச்சபடி அந்த இடத்துல ஒரு பர்ஃபெக்டான ஒரு பேக்கப் அவருக்கு தேவை. அண்ட் அதையும் தாண்டி சாகராத்திக்கு தான் இங்கே ஒரு பர்ஃபெக்டான பேக்கப் தேவைப்படுது. ஏன்னா அவர் ஒரு இன்ஜுரி க்ளோன் பிளேயர். அவர் எப்போ வேணால் எப்படி வேணால் எந்த மேட்ச்லேயும் இன்ஜுரி ஆகலாம். ஸோ அவருக்கு ஒரு பர்ஃபெக்டான மினிமம் ஒரு ரெண்டு பேக்கப்பாவது தேவைப்படுது. இப்போ தமிழ் Thalaivas டீம் சாகராத்திக்கு ரெண்டு பேக்கப் எடுத்தாகணும். அண்ட் அது போக நிதேஷ்குமாருக்கு ஒரு பேக்கப் எடுத்தாகணும். அண்ட் கவர் பொசிஷனுக்கு மினிமம் ஒரு மெயின் பிளேயரையாவது எடுத்தாகணும். ரெண்டு பொசிஷனில் ஏதோ ஒரு பொசிஷனுக்காவது மெயின் பிளேயர் எடுத்தால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். பட் அப்படி இல்லைனாலுமே ரெண்டு பேக்கப் பிளேயரையாவது அவங்க எடுத்தாகணும். ஸோ டிஃபென்ஸுக்கே இப்போதைக்கு தமிழ் Thalaivas டீமில் மினிமம் ஒரு நாலு பிளேயர்லேருந்து அஞ்சு பிளேயர் வரைக்குமே தேவைப்படுறாங்க. இவங்களையும் நம்ம நினைக்கிற மாதிரி பேஸ் ப்ரைஸ்க்கெலாம் எடுத்துகிட்டு போக முடியாது. பி கேட்டகரி பிளேயர்ஸோட பேஸ் அமௌண்ட்டே இருபது லட்சம். அதே மாதிரி பஸ்தாமி மாதிரியான பிளேயர்ஸ்லாம் ஆப்ஷனில் கண்டிப்பாக ஒரு முப்பது லட்சத்துக்கு மேலேயே தான் போவாங்க.
நம்ம டீம் திரும்ப பஸ்தாமியாக தான் எடுத்தாவாங்க. அதே மாதிரி முகமது ரெசா கப்புத்ராங்கி அண்ட் மிலாட் சஃபாரி, இன்னும் நம்ம எதிர்பார்க்கிற நிறையவே டிஃபெண்டர்ஸ்லாம் அதிகமான விலைக்கு தான் போவாங்க. ஸோ நம்ம நினைக்கிற மாதிரி இந்த டிஃபெண்டர்ஸை வெறும் முப்பது லட்சம் இல்லை நாற்பது லட்சத்துக்குள்ளே முடிச்சுட்டு போயிட முடியாது. இவங்களுக்கே நம்ம ஒரு எண்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி வரைக்குமாவது ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். அப்படின்னா தான் டீமோட டிஃபென்ஸ் கரெக்டாக பேலன்ஸ்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதனால் அந்த ரெண்டு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சத்தை நம்ம கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். ஒரு ரைடருக்கு மட்டும் ரெண்டே கால் கோடியை கொடுத்தோம்னா இந்த பொசிஷன்லாம் மிகப்பெரிய வீக்னஸாக மாறிடும். ஸோ இவ்வளோக்குள்ள பிரச்சனை இருக்குது. அதனால் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமால் ஒரு ஆஷு மாலிக்கையோ ஒரு தேவாங்கையோ அர்ஜுன் தேஷ்வாலையோ எடுக்க முடியாது அப்படிங்கிறத ஒரு உண்மை. இப்போதைக்கு தமிழ் தலைவாஸ் டீம் டிஃபென்ஸுக்கு ஒரு ஒன் குரோர்னு ஒதுக்கிட்டாங்கன்னா மீதி ஒரு ஒன்றரை கோடி நம்மக்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒன்றரை கோடிக்கு நம்மளால் நிறையவே நல்ல பிளேயர்ஸை எடுக்க முடியும். ஸோ அதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஓகே, இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரைடிங்கில் இருக்கிற பெஸ்ட்டான சாய்ஸஸ் யார் யார் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஏ கேட்டகரியில் வரக்கூடிய விஜய் மாலிக். ஏ கேட்டகரியிலேருந்து இந்த ஒரு பிளேயரை மட்டும்தான் தமிழ் தலைவாஸ் டீம் யோசிச்சு பார்க்கணும். வேறு எல்லாத்தையுமே மறந்துடணும். இவர் ஒருத்தர் தான் நம்ம டீமுக்கு கரெக்டாக இருப்பார் ஏ கேட்டகரியில். ஏன்னா ஏ கேட்டகரியில் இருக்கக்கூடிய பிளேயரில் விஜய் மாலிக் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியான விலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதே சமயம் இவர் கொடுக்குற காசுக்கு ஒரு ஒர்த்தான பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ணிடுவார். செம இன்டெலிஜென்ட்டான ஒரு பிளேயர். போன சீசனை எடுத்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன் டீமுக்கு பவன் ஷெராவத்தை விட இவர் தான் ரொம்ப சூப்பராக ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் கண்டிப்பாக ஏ கேட்டகரியில் இந்த ஒரு பிளேயரை டார்கெட் பண்ணலாம். இவர் வந்துட்டாருன்னா நல்லாயிருக்கும். அதே சமயம் இவரை ஒன்றும் நம்ம பெருசாக பிரைமரி ரைடரெல்லாம் கன்சிடர் பண்ண முடியாது. இவர் ஒரு செகண்ட் சாய்ஸ் ரைடர் அப்படி இல்லைன்னா ஒரு தேர்ட் சாய்ஸ் ரைடராக வச்சுக்கிட்டோன்னா ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததான் நம்ம டீம் பி கேட்டகரி பக்கம் போகிறது கரெக்டாக இருக்கும். பி கேட்டகரி பக்கம் போனோன்னா ஃபஸ்ட்டு நம்ம டீமுக்கு இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஆப்ஷன் நம்ம நவீன் எக்ஸ்பிரஸ் தான். கண்டிப்பாக நவீன் எக்ஸ்பிரஸையும் விஜய் மாலிக்கையும் சேர்த்து எடுக்கலாம். அதுக்கு நமக்கு நேரம் கொஞ்சம் நல்லா இருக்கணும். ஏ கேட்டகரியில் விஜய் மாலிக் நினச்சதை விட கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்க்கு போனால் நல்லாயிருக்கும். மேபி அவருக்கு முன்னாடியே பவன் ஷெராவத் நம்ம முகமது ரெசா சியானே இந்த மரண பிளேஸ்லாம் அதிகமான விலைக்கு போனால் ஒரு சில டீமோட பர்ஸு ரொம்பவே கம்மியாயிரும். ஸோ விஜய் மாலிக் அதிகமான விலைக்கு அவங்க ட்ரை பண்ண மாட்டாங்க. அவரை கூட விட்டு தெளிருங்க, எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மியான விலைக்கு தான் போவார். பட் நவீன் எக்ஸ்பிரஸ் பி கேட்டகரியோட லாஸ்ட்டில் வந்தாருன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ப்ரோ கபடி சீசன் நைனில் இப்படி தான் நம்ம பவன் ஷெராவத்தை தட்டி தூக்கியிருப்போம். பவன் ஷெராவத் கடைசியாக தான் வந்தார். அதுக்கு முன்னாடியே நிறையவே பெரிய பெரிய பிளேஸ்லாம் வந்தாங்க. எல்லா டீமும் பர்ஸை காலியாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு பவன் ஷெராவத் வந்து நிற்காரு. அந்த நேரத்தில் பார்த்து பெங்களூர் புல்ஸுக்கும் காசு கிடையாது. அவங்களையும் நம்ம விகாஸ் கண்டலாவை எடுக்க வச்சாச்சு. ஸோ அப்படி ஒரு பிளான் போட்டு அவரை தூக்கணும். அதே மாதிரி இங்கே நம்ம ஒரு பர்ஃபெக்டான பிளானோட வந்தோம்னா கண்டிப்பாக பி கேட்டகரியில் நவீன் எக்ஸ்பிரஸையும் நம்மளால் தூக்கலாம். பட் அதே சமயம் அதுக்கு நம்மக்கிட்ட நேரமும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆப்ஷனில் அன்றைக்கி பவன் ஷெராவத் ரொம்பவே லேட்டாக வந்தார். அதே மாதிரி இந்த பி கேட்டகரிலையும் மற்ற பெரிய பெரிய பிளேயர்ஸுக்கு அப்புறம் இவர் கடைசியாக வந்தார்னா தமிழ் தலைவாஸ் டீமால் எடுக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். இந்த ரெண்டு பிளேயரையும் சேர்த்து எடுத்தோன்னா கண்டிப்பாக ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். நவீனை தனியாக எடுத்தோன்னா அது ஒரு சின்ன ஒரு டேஞ்சர் இருக்குது. அதாவது நவீன் கொஞ்சம் இன்ஜுரி கன்சர்ன் பிளேயர் தான். இப்போ பெருசாக இன்ஜுரி இல்லைன்னு சொன்னாலுமே அவருக்கு எப்போனாலும் இன்ஜுரி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ நவீன் எக்ஸ்பிரஸை தனியாக எடுக்காமல் விஜய் மாலிக் கூட சேர்த்து எடுத்தோன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அண்ட் அப்படியே நவீன் கிடைக்கல, அவரே ஒரு ஒன்னேகால் கோடியிலேருந்து ஒன்றரை கோடி வரைக்குமே போயிட்டாருன்னா அவருமே ஒர்த்து கிடையாது. ஏன்னா இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது. அந்த ஒரு கோடியிலேருந்து ஒன்னேகால் கோடிக்குள்ளே வந்து அவரை ட்ரை பண்ணலாம். அவர் அதிகமான விலைக்கு போயிட்டாருன்னா அவரை விட்டுடலாம். விட்டுட்டு லாஸ்ட் இயர் தெலுங்கு டைட்டன் டீமுக்கு ப்ளே பண்ண ஆஷிஷ் நர்வால் கண்டிப்பாக இவருமே நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார்.
அண்ட் முன்னாடி சொன்ன மாதிரி விஜய் மாலிக் அண்ட் ஆஷிஷ் நர்வால் இந்த ஒரு காம்போவும் நல்லாயிருக்கும். அதாவது நவீன் அண்ட் விஜய் மாலிக் இந்த ஒரு காம்போ மாதிரி விஜய் மாலிக் அண்ட் ஆஷிஷ் நர்வால் இந்த ஒரு காம்போ தெலுங்கு டைட்டன் டீமுக்கு பண்ணது அது இங்கேயுமே கரெக்டாக இருக்கும். அண்ட் அடுத்ததாக நம்ம பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு ப்ளே பண்ண சுஷில் கத்ரி, அவருமே லாஸ்ட் சீசன் நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தார். மேபி அவரை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பங்கஜ்னு ஒரு பிளேயர் ப்ராமிசிங்கான பர்ஃபார்மன்ஸை காமிச்சிருந்தார், அவரையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் நம்ம விஜய் மாலிக் கூட சேர்த்து நவீன் எக்ஸ்பிரஸையோ அப்படி இல்லைன்னா ஆஷிஷ் நர்வாலையோ சுஷில் கத்ரியோ சேர்த்து எடுக்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு பிளேயரை மட்டும் நம்பி போகிறத விட இந்த மாதிரியான ரெண்டு பிளேயர்ஸோட போகிறது நல்லாயிருக்கும். அதுலேயும் முதல்ல சொன்ன காம்போலாம் வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக வெறித்தனமாக இருக்கும். என்னங்க பெரிய ஆஷு மாலிக் அர்ஜுன் தேஷ்வால்லாம் நவீனும் ஆஷு மாலிக்கும் சேர்ந்து ப்ளே பண்ணால் எப்படி இருக்கும்? நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு ஒரு பர்ஃபெக்டான பிளானிங்கோட போனாங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மக்கிட்ட நிறையவே நல்ல நல்ல ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. பெங்கால் வாரியர்ஸ் டீமோட நிதின் தங்கர் இவர் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். பட் என்ன பிரச்சனைனா இவருக்கு எப்படியா இருந்தாலும் Bengal Warriors team F B M use பண்ணிடுவாங்க. அவங்க இதுக்கப்புறம் மணிந்தர் சிங்கை கூட விடுறதுக்கு தயாராக இருப்பாங்க. பட் நிதின் தங்கரை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் அந்த டீமோட ஃபியூச்சராக இருப்பார். அதே டீமில் இருக்கிற இன்னொரு ஒரு பிளேயர் அர்ஜுன் ராத்தே அப்படிங்கிற ஒரு பிளேயர், இவர் போன சீசன் I think C கேட்டகரிலேயே D கேட்டகரிலேயே வந்தார். அந்த கேட்டகரியில் இவர் தான் அதிகமான விலைக்கு போயிருந்தார், நாற்பத்தோரு லட்சம் போயிருந்தார். இது வரைக்கும் ப்ரோ கபடிலேயே ப்ளே பண்ணாத ஒரு பிளேயர் அவ்வளோக்குள்ளே விலை போனது அது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸை அவர் டொமஸ்டிக்லேயும் கொடுத்துருந்தார். யுவா கபடி சீரிஸ் ஆல் ஸ்டார் எடிஷனில் அவர் தான் நம்பர் ஒன் பிளேயராக இருந்தார். ஸோ கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு அவர் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். அவரை எடுத்துட்டோன்னா கண்டிப்பாக நம்மளால் ஒரு நல்ல ஒரு பிளேயரை டெவலப் பண்ண முடியும். அதாவது இப்போ எல்லாருமே கேட்குறது நீங்கள் பெரிய பிளேயர்லாம் ஒன்றும் பிடுங்க வேண்டாம், நீங்கள் ஒரு அஜித் சௌகான் மாதிரி ஒரு தேவாங் மாதிரி அயான் மாதிரி நல்ல ஒரு பிளேயர் எடுத்து அவங்கள டெவலப் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டரை நீங்கள் வளர்த்து விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக அர்ஜுன் ராத்தி நல்ல ஒரு பிளேயராக இருப்பார். ஆல்ரெடி ப்ராமிசிங்கான பிளேயர், ப்ரூவ் பண்ணியும் காமிச்சிருக்காரு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு பிளேயர்ஸில் யாரையும் ஒருத்தர தமிழ் தலைவாஸ் டீம் எடுக்க பார்க்கலாம், நிதின் தன்கர் ஆர் அர்ஜுன் ராத்தி. அடுத்ததான் நம்ம அஜிங்கியா பவர். அஜிங்கியா பவர் கண்டிப்பாக இந்த ஆப்ஷனில் கம்மியான விலைக்கு தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ் தலைவாஸ் டீமுக்கு நல்ல ஒரு சாய்ஸாக இருப்பார். இவர் எடுத்தாங்கன்னா இவரை பிரைமரி ரைடராவோ இல்லை ஒரு செகண்டரி ரைடராவோ கன்சிடர் பண்ணக்கூடாது. இதுக்கு முன்னாடி Tamil Thalaivas team P K L season eight and season நைனில் எப்படி செகண்ட் ஹாஃபில் ஒரு சூப்பர் சப் மாதிரி உள்ளே கொண்டு வந்து யூஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த சீசன் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எடுத்து வைக்கிறது நல்லது தானே, கம்மியான விலைக்கு தான் போவார். இப்போ டொமஸ்டிக்லேயும் ஓரளவுக்கு நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருந்து ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புலாம் வைக்கக்கூடாது. செகண்ட் ஹாஃபில் தேவைப்படுற நேரத்தில் உள்ளே போங்கன்னு அனுப்பி விட்டோம்னா கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. போன சீசனே அப்பப்போ ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். So maybe Tamil Thalaivas team கிட்ட காசு இருந்து கொஞ்சம் இடமும் இருந்து அஜிங்கியா பவர் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா அவர் பக்கம் போகிறது நல்லாயிருக்கும். அண்ட் இதுக்கப்புறமும் நம்ம விஜய் மாலிக் மாதிரியான பிளேயர்லாம் எடுக்க முடியலன்னா நம்ம மஞ்சித் அண்ட் நம்ம குமான் சிங், பரத் இந்த மாதிரியான பிளேயர்ஸும் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு சாய்ஸாக இருப்பாங்க. பட் இதில் குமான் சிங் கிடச்சா கூட ஓகே. பட் அவருமே கொஞ்சம் அதிக விலைக்கு தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன சீசன் ஏதோ தேத்தி தேத்தி கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. So maybe Tamil Thalaivas team இந்த பிளேயர்ஸை தவிர்த்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் இவங்க வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல பிளேயர்ஸ் தான், ப்ராமிசிங்கான பிளேயர்ஸ், ஆல்ரெடி பர்ஃபார்ம் பண்ணி காமிச்சிருக்காங்க. நரேந்தர் மாதிரி ஒரு பிளேயர் இருக்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு பெருசாக ப்ரெஷர் இருக்காது. ஸோ ப்ரூவ் பண்ணி காமிக்க முடியும்.
அண்ட் அதே சமயம் இவங்களாம் அதிகமான விலைக்கு போனனால தான் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண முடியல. இந்த ஆப்ஷனில் கொஞ்சம் கம்மியான விலைக்கு தான் வரதுக்கு சான்ஸ் இருக்குது மூணு பிளேயருமே. அண்ட் அடுத்ததான் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த தமிழ்நாடு பிளேயர்ஸை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் முக்கியமாக நம்ம சஞ்சீவ் பல்யான் சார் அவரோட பழைய பிளேயரான அஜித் குமார் அங்கே எடுத்துகிட்டு வரதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அஜித் குமார் கண்டிப்பாக அந்த சீசனில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பெல்லாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக அந்த சீசன் வெறித்தனமாக காத்துக்கிட்டு இருப்பார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்து போட்டாங்கன்னா இன்னும் அவருக்கு ஒரு வெறி வரும். ஆல்ரெடி நம்ம பெர்ஃபார்ம் பண்ண ஒரு கோச் அண்ட் பெர்ஃபார்ம் பண்ண ஒரு டீம், நம்ம சொந்த ஊருக்காகவே ப்ளே பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு வெறியும் அவர்கிட்ட இருக்கும். அண்ட் போன சீசன் அவர் அறுபது லட்சம் கொடுத்து எடுத்து ஃபுல்லாக பெஞ்சிலேயே தான் உட்கார வச்சிருந்தாங்க. அந்த ஒரு வெறி அவருக்கு இருக்கும். ஸோ இந்த சீசன் கண்டிப்பாக அஜித் அண்ணா வெறித்தனமாக ப்ரூவ் பண்ணி காமிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்ஷனில் ஒரு ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக இவருமே இருப்பாருங்க. விஜய் மாலிக் அண்ட் நவீன் இந்த ரெண்டு பிளேயருமே கிடைக்கலன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அஜித் பக்கம் போகலாம். அஜித் எடுக்கிறது நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். அவர் அவ்வளோவா டொமஸ்டிக் ப்ளே பண்ணுறது கிடையாது தான். பட் இருந்தாலும் அவர் இன்ஜுரி கன்சர்ன்லாம் வரக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக கொஞ்சம் சேஃபாக இருந்து பிகேஎலுக்கு வருவார். பட் வந்ததுக்கப்புறம் ரெண்டு மூணு ரெண்டு மூணு மேட்சஸ்க்கு அப்புறம் செட் ஆகி அவரே ஆட்டோமேட்டிக்காக பழைய பர்ஃபார்மன்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ டொமஸ்டிக்கில் ப்ளே பண்ணலை அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் அங்கே பெருசாக நம்ம சொல்ல முடியாது. அவர் எப்போ வேணால் கம்பேக் கொடுக்கக்கூடிய பிளேயராக இருந்திருக்காரு. ஸோ அஜித் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். அண்ட் இதையும் தாண்டி சஞ்சீவி நம்ம தெலுங்கு டைட்டன் டீமுக்கு ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். அண்ட் ஐசிஎஃப் சென்னை டீமுக்காக டொமஸ்டிக்கில் கலக்கலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வராரு. ஸோ அவரையுமே கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதையும் தாண்டி நம்ம மாசான முத்து அண்ட் ராம்குமார் மாயாண்டி ஆல்ரெடி தமிழ் தலைவாஸ் டீமில் இருந்தவங்க, இவங்களை எப்படியாவது திரும்ப கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ராம்குமார் மாயாண்டி ஆல்ரெடி நம்ம டீம் கூட ட்ராவல் ஆகிட்டு தான் இருக்காரு. அண்ட் மாசான முத்துவை திரும்ப ஆப்ஷனில் எப்படியும் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் எடுக்க பார்ப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ உள்ளூர் டோர்னமெண்ட் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது ஆல் இண்டியா மேட்சஸ் எல்லாமே இந்த மணப்பாறையில் நடந்தது அண்ட் டிசைன் வேலையில் நடந்தது. இந்த ரெண்டுத்துலேயுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அடுத்ததான் மதுரையிலையுமே ஒரு டோர்னமெண்ட் நடந்தது, அங்கேயுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு பிளேயர்ஸையுமே தமிழ் தலைவாஸ் டீம் எப்படியாவது எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அண்ட் அது போக இவங்க கூட சேர்ந்து விஸ்வநாத்துமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு இந்த டோர்னமெண்ட்ஸ் எல்லாத்துலேயுமே. ஸோ அவரையுமே கண்டிப்பாக நிறைய டீம் விலை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது? தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ரெண்டு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சத்தை வச்சு எப்படி செலவு பண்ணலாம்? என்னோட ஒப்பீனியன் ஒரு ஒன் குரோரை டிஃபென்ஸுக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் குரோரை நம்ம ரைடிங்க்கும் செலவு பண்ணலாம். அதுலேயும் ரைடிங்கில் ஒரே ஒரு பிளேயருக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் குரோரை தூக்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பிளேயராக எடுக்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மணிந்தர் சிங், பவன் ஷெராவத் இந்த மாதிரியான பிளேயரும் ஒன்றரை கோடி அந்த லெவலுக்கு தான் போவாங்க. ஸோ அதனால் அந்த பிளேயரெல்லாம் கன்சிடர் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பிளேயராக எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் ஒப்பீனியன் கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.